டேய் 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 வண்டி சாவி கொடுங்கடா. ரெண்டு பேர்ல யாராவது ஒரு வண்டி சாவி கொடுங்கடா.
டேய் டேய் பதறாத, என்னதான் ஆச்சு? எதுக்கு வண்டி சாவி இப்போ?
டேய் ஜிபேல காசை மாத்தி அனுப்பிச்சிட்டேன்டா. எங்க சித்தப்பா குமார் காசு அனுப்ப சிக்கன் ரைஸ் காரன் குமார் காசு அனுப்பிச்சிட்டேன்டா.
சரி, பைக் சாவி எதுக்கு எதுக்கு?
டேய் அவன் ஃபோன் சுவிட்ச் ஆஃப்ல இருக்குடா. நான் நேர்ல போய் என்னன்னு பார்த்துட்டு வந்துடுறேன்டா.
அது சரி, காசு எவ்வளோ அனுப்பிச்ச?
ஐயாயிரம் ரூபா மாத்தி அனுப்பிச்சிட்டேன்டா.
டீ குடிக்க பத்து ரூபா கேட்டா இல்லைன்னு ஐயாயிரம் பத்தாயிரம் டிரான்சாக்ஷன் பண்ணிட்டு இருக்க.
நானே வேதனையில இருக்கேன், என்ன சோதனை பண்ணாம சாவியை கூடுறா ஃபர்ஸ்ட்.
சரி, நீ நேர்லலாம் போக வேண்டாம், ஃபோன்லேயே ஜிபேலேயே உன் காசை நான் திரும்ப வாங்கி தரேன்.
இப்போ ஜிபே, ஃபோன்பே மாதிரியான எந்த யூபிஐ ஆப்லையும் மாற்றி பணம் அனுப்பிட்டீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள அதே ஆப்பில் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணீங்கன்னா அந்த பணம் திருப்பி கிடைக்க சான்சஸ் இருக்கு. இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு மேலே ஆச்சுன்னா என்பிசிஐன்ற இந்த வெப்சைட்ல யூபிஐ அப்படின்ற ஆப்ஷன் செலக்ட் பண்ணி டிஸ்பியூட் ரெட்ரஸல் மெக்கானிசம்ல அந்த டிரான்சாக்ஷன் டீட்டெயில் எல்லாம் என்டர் பண்ணீங்கன்னா உங்க அமௌண்ட் திரும்ப கிடைக்க சான்சஸ் இருக்கு. அப்படியும் பணம் கிடைக்கலனா நம்ம அக்கௌண்ட் வச்சிருக்க பேங்க்குக்கே நேராக போய் அங்கே கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணா நம்ம அமௌண்ட் திரும்ப கிடைக்க அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த ப்ராசஸ் எல்லாம் டிலே பண்ணாம எவ்வளவு சீக்கிரமா பண்றோமோ அவ்வளவு சீக்கிரமா நம்ம பணம் நமக்கு திரும்ப கிடைக்க சான்சஸ் அதிகம்.
உன் காசு திரும்ப வந்துருச்சு. இனிமேவாவது கரெக்டாக அனுப்பு, ஓகேவா?
மறுபடியும் காசை மாத்தி அனுப்பிச்சிட்டேன்டா.
அட தற்கூரி.